மகளிர் உரிமைத் தொகை பெற புதிய பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள் என அறிவித்துள்ள தமிழக அரசு கூடுதலாக ஒதுக்கிய 7 கோடி ரூபாயை கொண்டு எத்தனை பேருக்கு உரிமைத் தொகை வழங்கும் என மருத்துவர் ராமதாஸ் வினவியுள்ளார். அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதி எப்போது நிறைவேற்றப்படும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசால் செயல்படுத்தப்படும் மாதம் ரூபாய் 1000 மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகளை சேர்ப்பதற்கான விண்ணப்பங்கள் வரும் ஜூன் 4ஆம் நாள் முதல் பெறப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டத்திற்கான கூடுதல் நிதியை ஒதுக்காமல் புதிய பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள் என்று தமிழக அரசு அறிவித்திருப்பதை மக்களை ஏமாற்றும் செயலாகவே பார்க்க வேண்டியுள்ளது என்றும் அவர் சாடியுள்ளார். தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையில் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களின்படி இன்றைய நிலையில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின்படி பயனடையும் குடும்பத் தலைவிகளின் எண்ணிக்கை 1.15 கோடியாகும். அவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வீதம் நிதி வழங்க வேண்டுமானால் அதற்கு ரூபாய் 13,800 கோடி தேவை. ஆனால் 2025-26 ஆண்டுக்கான தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையில் இந்த திட்டத்திற்காக ரூபாய் 13,807 கோடி மட்டும்தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது தேவையை விட வெறும் ரூபாய் 7 கோடி மட்டும்தான் அதிகமாகும். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின்படி ஒருவருக்கு மாதம் ரூபாய் 1000 வீதம் ஆண்டுக்கு ரூபாய் 12,000 வழங்க வேண்டும். தமிழக அரசு கூடுதலாக ஒதுக்கியுள்ள ரூபாய் 7 கோடியை கொண்டு 5,833 பேருக்கு மட்டும்தான் கூடுதலாக உரிமைத் தொகை வழங்க முடியும். ஆனால் ஜூன் 4ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் 9,000 மையங்களில் இதற்கான விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. ஒவ்வொரு மையத்திலும் சராசரியாக 100 தகுதியான விண்ணப்பங்கள் பெறப்படுவதாக வைத்துக் கொண்டாலும் 9 லட்சம் பேருக்கு கூடுதலாக உரிமைத் தொகை வழங்க வேண்டும். ஆனால் அரசு ஒதுக்கியுள்ள நிதியைக் கொண்டு 9,000 பேருக்கு கூட உரிமைத் தொகை வழங்க முடியாது எனும்போது தமிழக அரசு ஏன் இதற்காக பிரம்மாண்ட அறிவிப்பை வெளியிட வேண்டும்? 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் திமுக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் தலா ரூபாய் 1000 வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தகுதி உடையவர்களுக்கு மட்டும்தான் உரிமைத் தொகை என்ற நிலையை மாற்றிக்கொண்ட தமிழக அரசு அதன்படி தகுதி உள்ளவர்களிடமிருந்து 1,63,57,195 விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதில் 1,06,52,198 பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டது. மீதமுள்ள 56 லட்சம் விண்ணப்பங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. அதன்பின் தள்ளுபடி செய்யப்பட்ட மனுக்களை அளித்தவர்கள் மேல்முறையீடு செய்தனர். அவர்களிலும் 9 லட்சம் பேரின் மனுக்கள் மட்டுமே ஏற்கப்பட்டன.
மகளிர் உரிமைத் தொகை தொடர்பான ஒவ்வொரு அறிவிப்பின் போதும் தமிழ்நாட்டு மக்கள் நம்பி ஏமாறுவது வாடிக்கையாகிவிட்டது. இன்னொரு முறை தமிழ்நாட்டு மக்களை அரசு ஏமாற்றக்கூடாது. புதிதாக பெறப்படும் விண்ணப்பங்களின் அடிப்படையில் எவ்வளவு பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை புதிதாக வழங்கப்பட உள்ளது? ரூபாய் 7 கோடி மட்டுமே கூடுதலாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் கூடுதல் பயனாளிகளுக்கு உரிமைத் தொகை வழங்க நிதி எங்கிருந்து கிடைக்கும்? அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதம் ரூபாய் 1000 உரிமைத் தொகை வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதி எப்போது நிறைவேற்றப்படும் என்பன உள்ளிட்ட வினாக்களுக்கு தமிழக அரசு விடையளிக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.